திருச்சியில் தமிழ்நாடு வருவாய்துறை கிராம உதவியாளர் சங்கம் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கணேசன் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டமானது ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு இதனை செய்திடுமாறு கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து மாநில செயலாளர் தனலட்சுமி செய்தியாளரிடம் கூறுகையில்,
தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம ஊழியர் சங்க மாநில மையத்தின் சார்பாக முதற்கட்ட போராட்டமாக ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இப்போ வந்து மாவட்ட தலைநகர் பெருந்திரள் முறையீடு மாவட்ட தலைநகரில் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முதற்கட்டமாக பதினஞ்சாயிரத்தி எழுநூறு காலைமுறை ஊதியம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு வழங்கிட வேண்டும் என்று தீர்மானம் வச்சோம். இரண்டாம் அம்ச கோரிக்கை சிபிஎஸ்ல இறந்த ஊழியர் பங்களிப்பு இது வரைக்கும் கிடைக்கல. எத்தனையோ ஊழியர்கள் இறந்தும் அவங்க ஊழியர் இன்னைக்கு நடுத்தெருவில் நிற்கிறாங்க. ஆனால் பெண் ஊழியர்கள் வந்து இன்னைக்கு நடுத்தெருவில் நிற்கிறாங்கன்னா குழந்தைங்கெல்லாம் பாடுபட்டு எத்தனையோ பேர் வந்து அவங்கள படிக்க வைக்க முடியாதெல்லாம் இருக்கிறாங்க. இதே மதுரை மாவட்டத்தில் வந்து நாலு பெண் ஊழியரை வந்து அவங்க படிக்க வைக்கிறாங்க. கிராம உதவியாளர் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம ஊழியர் சங்கத்தில் வந்து படிக்க வைக்கிறாங்க அந்த ஊழியர்களை. ஆனால் நிறைய மாவட்டத்தில் இது மாதிரி தான் நடக்குது. மூணாவது அம்ச கோரிக்கை வந்து சிபிஎஸ்ல சிபிஎஸ் இறந்த ஊழியருக்கு பங்களிப்பு, அப்புறம் காலமுறை ஊதியம் ஒன்று, கருணை அடிப்படையில் முப்பத்தி மூணு ஜீவோ வந்து க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல முத்தமிழ் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து சி அவரோட ஊர்ல திருவாரூர் மாவட்டத்தில் இறந்தாரு. இறந்தவருக்கு அங்க ஒரு தாசில்தார் இறந்தாரு. அந்த தாசில்தாருக்கு வந்து கருணை அடிப்படையில் வந்து ஈம சடங்குக்கு கூட அந்த மாவட்டத்தில் ஐநூறு ரூபாய் அவருக்கு இல்லாத பட்சத்தில் அப்போ வந்து முத்துவேல் கருணாநிதி அவர்கள் வந்து முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ஜீவான் படி கருணை அடிப்படையில் நியமனம் செஞ்சாங்க. ஆனா இப்போ வந்து அவரோட மகன் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் வந்து கருணை அடிப்படையில் வந்து நியமனம் வந்து அவங்க அப்பா கொடுத்த பதவியை வந்து கருணை அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து பயிற்சிக்கிட்டாரு. இது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. அதனால வந்து கூடிய விரைவில் எங்களுக்கு வந்து எத்தனையோ எங்க மாநில நிர்வாகி பொழுதுனிக்கும் போய் சென்னை தலைமைச் செயலகத்தில் அரசு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தோட இணைஞ்சி தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம ஊழியர் சங்கத்தோட போய் நாங்க எத்தனையோ பேர் மனு கொடுத்துருக்குறோம். ஆனா இது வரைக்கும் இதா ரெடி ஆயிருச்சு ரெடி ஆயிருச்சுன்னு தான் சொல்றாங்களா ஒழிஞ்சு அதுக்கு உரிய நடவடிக்கை இன்னும் தமிழ்நாடு அரசு கொடுக்கல. அது கூடிய விரைவில் வந்து முப்பத்தி மூணு ஜீவோவும் சிபிஎஸ் சந்தா தொகையும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு காலைமுறை ஊதியத்தையும் வழங்கிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் சார்பாகவும் வழங்குவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம சங்கம் மாநில மையம், சென்னை.
திருச்சி செய்தியாளர் பஷீர்.